ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜகவுடைய IT wing பல தரமான வீடியோக்களை களத்தில் இறக்கி விட்டுருக்காங்க. திமுக IT wing எப்படி வீடியோக்களை இறக்கி விட்டுருக்கோ, அதிமுக எப்படி இறக்கி விட்டுருக்கோ, அதை விட தரமான சம்பவம் செஞ்சு நம்ம பாஜகவோட IT wing வந்து பல வீடியோக்கள் இறக்கி விட்டுருக்காங்க. அந்த வீடியோவை ஒன் பை ஒன்னாக நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பு, உங்களுடைய சொந்தக்காரங்க குரூப் என எல்லா குரூப்பு, ஃபேஸ்புக் என அனைத்து தளங்களிலும் இந்த வீடியோக்களை பகிர்ந்து நம்ம மக்களுக்கு தாமரை சின்னத்தில் ஓட்டு போட நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ண வேண்டும்.
என்னங்க ஒத்த கால்ல நிக்கிறீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
தமிழ் தமிழ் மேடைக்கு மேடை பேசிட்டு தமிழுக்கு என்னங்க செஞ்சீங்க?
எதுவும் செய்யலையாமா?
செய்யல தலைவரே.
எங்க மோடி ஐயா திருக்குறளை நூறு மொழியில மொழிபெயர்க்க சொல்லியிருக்கிறாரு. காசில தமிழ் சங்கம் நடத்தி இருக்கிறாரு.
எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ் மொழியின் சிறப்பை பத்தி பேசுறாரு.
தமிழ் மொழிக்கு ஆய்வு மையம் திறந்திருக்கிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம தமிழ் மொழியில கொண்டு வந்திருக்கிறாரு.
நீங்க ஒத்த கால்ல நின்னு கேட்டாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான்.
தாமரைக்கு வாக்களியுங்கள்.
சபாஷ், சரியான கேள்வி. பத்து வருஷமா ஆட்சி பண்ணாங்களே, என்ன செஞ்சாங்க?
ஆமா, உங்க பேங்க் அக்கவுண்ட்ல அப்பப்போ ரெண்டாயிரம் ரூபாய் போடுறாங்களாப்பா?
என்ன ஆனாலும் சரி, நாலு மாசத்துக்கு ஒருக்கா ரெண்டாயிரம் ரூபாய் டான்னு வந்துடும்.
அப்போ வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய்.
ஆமாப்பா.
ம், எத்தனை வருஷமா போடுறாங்க?
ஒரு அஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்குப்பா.
அப்போ வருஷத்துக்கு ஆறாயிரம் இன்டூ அஞ்சு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வந்திருக்குலப்பா.
ஆ.
ஆ. சரி, இதெல்லாம் யார் போடுறாங்க? அப்பா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கேட்டீங்களே மோடி என்ன செஞ்சிருக்காருன்னு. உங்களையும் சேர்த்து தமிழ்நாட்டுல நாற்பத்தஞ்சு லட்சம் விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம், அஞ்சு வருஷத்துக்கு முப்பதாயிரம்னு நேரடியா உங்க பேங்க் அக்கவுண்ட்லயே போட்டிருக்காரு. தமிழும் தமிழக விவசாயிகளும் சந்தோஷமா இருக்காங்க.
இதுவும் மோடியினுடைய கேரண்டி.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
உங்களுக்கு என்னென்ன வயசாகுது?
எழுபத்தஞ்சு வயசாகுதுங்கய்யா.
ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல இன்னும் உழைச்சிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, நானே என் மனைவி மட்டும்தான். நான் உழைச்சாதான் ரெண்டு பேருக்கும் சோறு.
ஓ.
தம்பி, ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேங்க. என்னண்ணா இவ்ளோ மாத்திரை?
என் பொண்டாட்டிக்கு சாப்பாடே இந்த மாத்திரை தான் தம்பி.
நீங்க சம்பாதிக்கிறது பூரா இதுக்கே செலவாயிரும் போல இருக்கே.
மூணு வேளை மாத்திரை வாங்குறதுக்கு ரெண்டு வேளை பட்டினி கிடந்து உழைக்க வேண்டியது இருக்கு தம்பி.
ஐயோ.
ஆனா இப்ப அப்படி இல்ல. அதுக்கு காரணம் இந்த மருந்து கடை தான். வெளியில ஆயிரம் ஐநூறுக்கு விக்கிறத இங்க ஐம்பது நூறுக்கே விக்கிறாங்க. குழந்தை இல்லைங்கிறதுனால நாங்க அனாதை இல்லைங்க, நாங்களும் மோடியோட குடும்பம் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இப்பெல்லாம் சமையலறையில சமைக்கிறப்ப கண்ணீரே வரதில்ல. இலவச எல்பிஜி கனெக்ஷன் கொடுத்ததால தான்.
ஒரு ஒரு அம்மாவின் சமையலறையும் புகை இல்லாம இருக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி.
தாய்மார்கள் சகோதரிகளோட வலி அவருக்கு தெரியும். அதனாலதான் நாங்களும் உறுதியா இருக்கோம். மீண்டும் வேண்டும்
மோடியின் அரசு. இதுதான் எங்களுடைய கேரண்டியும்.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.